வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கால வின்னர் லிஸ்ட்ல வர போற அந்த நபர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Rajashree Pammal, Ravi Pammal, Shanthi from Malaysia, Abirami from Neyveli, Sankari, Eswari, Nadiya, Sekar, Alais from Periya Kodiveri, Sunil, Sivakami from Chittoor. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேரு நம்ம கிராமத்துக்கு அதுல வரணும்னு ஆசைப்பட்டா நீங்க பண்ண வேண்டியது இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதிலை சீக்கிரம் அனுப்புங்க. முதல் 10 பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். சரி, இன்னைக்கான எபிசோடுக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம வீடியோ போட்டோம்னா உங்க சேனலுக்கு வரும். சரி வாங்க போலாம்.
ஒரு வேலைக்கு லாய்க்கு இல்லை இவ. ஆத்துல தண்ணி எடுக்க போச்சோன்னா இம்புட்டு நேரமா என்னத்த பண்றாளோ? குழி தோண்டி தண்ணி தோண்டிட்டு வராளோ? ஊர்லயே பொண்ணு கிடைக்காத மாதிரி இவள போய் என் மருமகளா கூட்டிட்டு வந்திருக்கான் பாரு என் மாவன். அவனை சொல்லணும், என் தலையில கட்டிட்டு அவன் வெளியூர்ல போய் உட்காந்துக்கிட்டான். இப்ப நான் தான் இவகிட்ட லோல் படுறேன். அம்மா
பாத்து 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 வா ரீட்டா, பாத்து வா, மெதுவா வா.
இந்த வரா பாரு, இவ என்ன இன்னொருத்திய கூட்டிட்டு வரா? ஏண்டி மருமவளே, தண்ணி தான் உன்னை எடுத்துட்டு வர சொன்னேன். என்னமோ கிணற வெட்டி தண்ணி எடுத்துட்டு வர மாதிரி இம்புட்டு நேரத்துக்கு வச்சு வர. என்னடி பண்ண இம்புட்டு நேரம்? ஊரே சுத்திட்டு வரியோ? அத்தை அதெல்லாம் இல்லத்த, தண்ணி தான் எடுத்துட்டு வரேன். வர வழியில என்ன வர வழியில கீரை வழியில? ஏண்டி நீ என்ன இவ்வளவு கூட்டிட்டு வர? அவளுக்கு தண்ணி எடுத்துட்டு வர தெரியாதா? உன்னை என்ன அசிஸ்டண்டா அப்பாயிண்ட் பண்ணிருக்காளோ?
ஏக்கா, வாய்க்கு வந்தபடிலாம் பேசாதீங்க சரியா? என்ன நடந்துச்சுன்னு முதல்ல தெளிவா கேளுங்க.
ஏன் அப்படி என்ன நடந்து புடிச்சு?
ஏன் பொண்ணுண்டாக்கா, அவ புள்ளத்தாச்சியா இருக்கான்னு உங்களுக்கு தெரியாதா என்ன?
ஏன் வயித்தை தூக்கிட்டு தான் நிக்கிறாளே, அப்புறம் என்ன கேக்குற கேள்வி? எனக்கு தெரியாதா என்ன?
ஓஹோ, அப்ப தெரிஞ்சுதான் அவளை தண்ணி எடுக்க அமிச்சீங்களோ? புள்ளத்தாச்சி அமிச்சிட்டு நீங்க சும்மா உட்கார்ந்திருக்கீங்க.
என்னடி வாயெல்லாம் நீளுது? புள்ள தச்சினா தண்ணி எடுக்க போக கூடாதா என்ன? அதிசயமா பேசுறீங்க.
புள்ளத்தாச்சி குடிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்யணுமா எங்களுக்கும் தெரியும். நாங்களும் பிள்ளைகளை பெற்றிருக்கோம். ஆனா பாவம், அவளே மாசமா இருக்கால, அவளை ஒத்தையில அவ்வளவு தூரம் தண்ணி எடுக்க அனுப்பலாமா?
இப்ப அமிச்சதுனால உங்களுக்கு என்னடி பிரச்சனை? ஏன் மருமக நான் அனுப்புறேன், உங்களுக்கு என்ன? இப்ப எதுக்கு நீ என்ன கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்க? அடி என்னட்ட கொக்கி, ஊர் ஃபுல்லா என் பேர் தம்பட்டு அடிச்சிட்டியோ? என் மாமியா கொடுமைப்படுத்துறா, என் மாமியா கொடுமைப்படுத்துறான்னு இவ கண்டவளுங்களா கேள்வி மேல கேள்வி கேட்கிறாளுக. இல்லத்த, முதல்ல என்ன நடந்துச்சுன்னு கேளுங்க.
பொண்ணுண்டக்கா, முதல்ல என்ன நடந்துச்சுன்னு கேளுங்க. தண்ணி எடுக்க வந்துச்சு அந்த பிள்ளை. நாங்களாம் ஆத்தங்கரையில தண்ணி எடுத்துட்டு உட்காந்து பேசிட்டு இருந்தோம். பாவம், தண்ணி எடுத்துட்டு திரும்பும் போது வலிக்கு விட்டு கீழே விழுந்துருச்சு.
ஐயோ, என்னடி சொல்ற? வலிக்க விட்டு கீழே விழுந்துட்டியா? ஐயோ, என் தவளைக்கு ஒன்றும் ஆகலைல. இது என் அம்மா வீட்டுல சீதனமா கொடுத்த காசி தவளடி.
பொண்ணுண்டக்கா, புள்ள தாச்சி புள்ள வலிக்கு விட்டு விழுந்துச்சு சொல்றோம், தவளைக்கு ஒண்ணு ஆகல கிழவிக்கு ஒண்ணு ஆகலையான்னு என்னக்கா பேச்சு இது? இப்ப தவளையா முக்கியம்? மருமக எப்படி இருக்கா, வயித்துல இருக்க பேர புள்ள எப்படி இருக்குன்னு கேட்க மாட்டீங்களோ?
அடியே, உனக்கு எங்க தெரியும்? இது எங்க அம்மா கஷ்டப்பட்டு எங்களுக்கு வாங்கி கொடுத்த தவளை. இது சொட்டக்கிட்ட ஆகாம நான் பத்திரமா வச்சிட்டு இருக்கேன். எதுவும் ஆகல, நல்ல வேலை.
சீ, இது மனுஷ ஜென்மமே இல்ல. அக்கா, கொஞ்சமாவது மனசாட்சியோட பேசுங்க. நீங்களும் ஒரு பொம்பளை தானே, நீங்களும் குழந்தை பெற்றிருக்கீங்களே. பாவம் வலியில துடிச்சிச்சு. அங்க லதாக்கா மட்டும் இல்லைன்னா உங்க மருமக நிலைமை என்ன ஆயிருக்குமோ?
என்னது லதாவா? அவயவடி?
சும்மா தெரியாத மாதிரி கேட்காதீங்க. உங்க தம்பியோட அக்கா தான். லதாக்கா மட்டும் அங்க இல்லாம இருந்தது உங்க மருமக ரீட்டா என்ன ஆயிருக்குமோ? லதாக்கா தான் கை வைத்தியம் பார்த்துச்சு அந்த நேரத்துல.
என்னது, அந்த சிரிக்கி இவளுக்கு கை வைத்தியம் பார்த்தாளா? என்னடி இது? என்னட்ட கொக்கி, இதெல்லாம் உனக்கு தேவையாடி? அவ கைப்பட்டு நீ சரியாகணுமா என்ன? அத்தை, நான் என்ன தெரிஞ்சே பண்ணேன்? வலிக்கிட்டு விழுந்து வலிய துடிச்சிட்டு இருந்தேன். அந்த அம்மா மட்டும் என்னை காப்பாத்தலன்னா அம்புட்டுதான். எவ்வளவு வலி வலிச்சிச்சு தெரியுமா? வலியோட இருந்தா வீட்டுக்கு வர வேண்டியதானே? நம்ம ஆஸ்பத்திரிக்கு போய் பார்க்க மாட்டோமோ? அவ தான் என்ன வைத்தியம் செய்யணுமா என்ன?
பொண்ணுண்டக்கா, நீ இப்படி இருப்பன்னு நான் நினைச்சு கூட பாக்கலக்கா. அது என்ன வலியில துடிச்சது தெரியுமா? அப்பதான் பக்கத்துல நல்லெண்ணெய் வாங்கி லதாக்கா பதமா நீவி விட்டு அனுப்பிச்சு வச்சுச்சு தெரியுமா? இந்த நேரத்துல இப்படி பேசுறியே. அவங்க என்னதான் பகைய மனசுல வச்சுக்காம உன் மருமகளுக்காக உதவி செஞ்சுச்சுல, அது மேலதான் தப்பு.
அவளை யாரடி உதவி செய்ய சொன்னா? எல்லாம் நடிப்பு. நானும் உதவி செஞ்சேன்னு இந்த ஊர் ஃபுல்லா பீத்திக்குவா. அதுக்கு தானே அலையிறா அவ. எல்லாம் ஒன்ன சொல்லணும்டி நெட்ட கொக்கு. ஒரு தண்ணி கூட எடுத்துட்டு வர தெரியல. நீலாம் ஒரு மருமக, போய் போய் அவகிட்ட வைத்தியம் பார்த்துட்டு வந்திருக்க. அசிங்கமா இல்ல? அவ ஏற்கனவே நம்ம வீட்டுக்கு ஆகாதவ. அவ கை வச்சு என் பேர குழந்தை நல்லா இருக்கணுமா? அத்தை, போதும் போதும், இதோட நிறுத்துங்க. என் குழந்தைக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு பயந்துட்டு இருந்தேன். அம்மா மட்டும் இல்லைன்னா இந்நேரம் என்ன ஆயிருக்குமோ நினைச்சு பார்க்கவே ரொம்ப பயமா இருக்கு தெரியுமா? அம்மாவா? அம்மா அம்மா உன்னை 10 மாசம் பெத்து எடுத்துட்டா அம்மா. வாயை பாரு, சீ.
ரீட்டா, இவங்க கிட்டலாம் என்ன பேசினாலும் மனசு மாறாது. இவங்களுக்குலாம் கல்லுல கடவுள் மனசு செஞ்சிருக்கான். நீ விடு, நீ போய் போய் கொஞ்ச நேரம் ஓய்வெடு போ.
அத்தை, ஒன்னே ஒன்று சொல்கிறேன். அவங்க என்னதான் நம்ம வீட்டில் கோவமா இருந்தாலும், உங்கள் பையன் என்னதான் அவங்க வீட்டுக்கு துரோகம் பண்ணியிருந்தாலும் என்கிட்ட பேசாம தான் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு எனக்கு ஒரு கஷ்டம்னு வந்தானே அவங்க தான் முன்னே வந்து நின்னாங்க. அந்த மாதிரி மனசு யாருக்கும் வராது அத்தை.
ஆமா ஆமா, அவ பெரிய அன்னை தெரசா, உங்களுக்கு எல்லாம் உதவி செய்ய போடி. அவ ஊர்ல பீத்திக்கிறதுக்கு தான் இந்த மாதிரிலாம் செய்யறா.
ரீட்டா, நீ எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்க? உள்ள போ முதல்ல.
ஆமா ஆமா, உள்ள போ, இன்னும் நிறைய வேலை கிடக்கு. இவளை வச்சுக்கிட்டு என்னன்னு செய்யறதோ. அடியே போன்னு சொன்னோன்னே போயிட்டா பத்தியா? இந்த தண்ணி குடத்தை யார் எடுத்துட்டு போறது?
அதான் உங்க மண்டையில இடம் இருக்குல்ல, வச்சுட்டு போங்க. பொண்ணுண்டக்கா, இப்படிலாம் நடந்துக்காத. நீயும் ஒரே பிள்ளைதான் பெற்று வச்சிருக்க. நாளைக்கு படுக்கையில விழும்போது உன் மருமக தான் உன்னை பார்த்துக்கணும். ஞாபகத்தை வச்சுக்கோ. மருமகளை என்னைக்கும் பகச்சிக்காத. அன்பா வேலை வாங்கு, செய்வாளுக. அதிகாரத்தோட வாங்கின உடனே போட்டு தள்ளிடுவாளுக, பாத்துக்க. குடத்தை மண்டை மேல வச்சு பத்திரமா எடுத்துட்டு போ, சொட்டை விழுந்துற போது.
இந்த கொடுக்குங்களுக்கெல்லாம் வாய் வந்துருச்சு பாரு. கடைசியில நம்ம மண்டை மேலேயே குடத்தை வச்சுட்டாளே.
அண்ணே அண்ணே அண்ணே, எந்திரிச்சு ஒரு நியாயத்தை சொல்லுனே. உன் தங்கச்சிக்கு இங்க அநியாயம் நடக்குது, நீ பாட்டுக்கு தூங்குறியே அண்ணே.
எம்மோ, நீ பாட்டுக்கு இங்க கூவிட்டு இருக்க. அவர் என்ன எந்திரிக்கவே மாட்டாரு, இப்படி தூங்குறாரே, நம்மள அவரு கூட மதிக்க மாட்டாரு. நீ இவர்கிட்ட வந்து புலம்புற, போமா வீட்டு.
அட இருடி, எந்திரிப்பாரு. அண்ணே அண்ணே. லக்ஷ்மி, உனக்கு எத்தனை முறை சொல்றது? அவர் இப்பதான் சாப்பிட்டு மாத்திரை போட்டு படுத்திருக்காருங்கிறல, இங்க வந்தா தேவையில்லாம பிரச்சனை மூட்டிட்டு இருக்க. முதல்ல வெளியே வா, எதா இருந்தாலும் பேசிக்கலாம். மதனி, நீங்க சும்மா இருங்க. எனக்கு அநியாயம் நடந்திருக்கு இந்த வீட்டுல. என் நியாயத்தை கேட்க வேணாமா? என் அண்ணன் எனக்காக இருப்பாரு. அண்ணே, எந்திரிச்சு ஒரு நியாயத்தை சொல்லுனே.
ஐயோ, என்னம்மா பிரச்சனை? செத்த நேரம் படுக்க விட மாட்டீங்களே, என்ன ஆச்சு? எதுக்கு லட்சுமி இப்ப கண்ணை கசக்கிட்டு இங்க நிக்கிற?
அப்படி கேளுனே, உன் தங்கச்சி, உன் ஆசை தங்கச்சியை இப்படி இந்த வீட்டுல கஷ்டப்படுத்துறாங்கண்ணே.
என்ன பார்வதி இதெல்லாம்? என்ன ஆச்சு?
ஒண்ணு இல்லைங்க, ஒண்ணு இல்லைங்க, நான் பேசிக்கிறேன். லக்ஷ்மி, நீ முதல்ல வெளியே வா, எதா இருந்தாலும் நம்ம பேசிக்கலாம் வா. நீங்க படுங்க.
ஏன் நடந்தது சொல்லுங்க மாமா கிட்ட. எதுக்கு இப்ப மாமா தூங்க சொல்றீங்க? மாமா, நீங்களே நடந்தது கேளுங்க மாமா. இந்த வீட்ல எங்களுக்கு எந்த மரியாதையும் இல்ல.
ஜோதி, இப்ப தேவையில்லாம எதுக்கு பேசிட்டு இருக்க? அப்பாவை எதுக்கு தொந்தரவு பண்றீங்க? வாங்க முதல்ல.
எல்லாரும் சத்த நிறுத்துவீங்களா? இப்ப இங்க என்னதான் பிரச்சனை? எதா இருந்தாலும் சொல்லுங்க.
அண்ணே, உன் மவன் பாண்டி இருக்கான்ல, என்ன என்ன எப்படிலாம் பேசுறான் தெரியுமா? இது எங்க குடும்ப பிரச்சனை, நீங்க தலையிடாத, நீ வேற குடும்பம் நான் வேற குடும்பம் அப்படி இப்படின்னு பேசுறான்.
அத்தை, நான் எப்ப அப்படி சொன்னேன்?
அப்படி சொல்லாம சுத்தி வளைச்சு சொல்லிட்டேல, அப்புறம் என்ன?
லக்ஷ்மி, பாண்டி, பார்வதி, இப்ப இங்க என்னதான் பிரச்சனை? ஒழுங்கா என்கிட்ட சொல்லுங்க.
நானே சொல்றேனே, கேளுனே. நாங்க பாட்டுக்கு இருந்தோம். இவன் இவன் கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருந்தான். அப்ப நான் ஒரு வார்த்தை கேட்டேன். இவ்வளோ பேரை கூப்பிடுறேங்கிறியே, சம்மந்தி பத்திரிக்கை வைக்கிற எங்க அண்ணன் ஒத்துப்பாரா? அந்த வீட்டுக்கு என் அண்ணன் சம்மந்தியா ஏறி வந்து பத்திரிக்கை வைப்பாரான்னு கேட்டேனே. லக்ஷ்மி, இது தேவையில்லாத பேச்சு. அது அப்பா பிள்ளையும் முடிவெடுத்துட்டாங்க, இதுல ஏன் நீ தலையிடுற? பாருனே பாருனே, உன் முன்னாடியே மதனி என்ன சொல்லுதுன்னு, எங்க விஷயம் நீ தலையிடாதன்னு சொல்லுது. சொல்லுனே, உன் மான மரியாதையை விட்டுட்டு உன்கிட்ட கை கட்டி வேலை பார்த்தவங்க கிட்ட போய் நீ சம்மந்தி பத்திரிக்கை வைப்பியா?
பெரிய மாமா, இதுதான் எங்க அம்மா சொல்லுச்சு. நீங்களே சொல்லுங்க, நீங்க இந்த ஊர்லயே எம்பிட்டு பெரிய பண்ணையாரு, நீங்க போய் அவங்க வீட்டுல போய் பத்திரிக்கை எல்லாம் வைக்க முடியுமா? அதுதான் எங்க அம்மா கேட்டுச்சு, யார் வந்து சம்மந்தி பத்திரிக்கை வைப்பான்னு. இதுல என்ன தப்பு இருக்கு? அதுக்கு பாண்டி மாமா எங்களை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டாரு. எப்பா என்னமா நடிக்கிறாவ ஜோதி? அவர் எப்ப அப்படி சொன்னாரு? அப்படிலாம் யாரும் உன்னை சொல்லவே இல்ல.
நீ வாய மூடுறி, இது எங்க குடும்ப விஷயம், நாங்க பேசிக்கிறோம். நீ சொல்லுனே, நீ போய் பத்திரிக்கை வைப்பியா சொல்லு. நான் இந்த வீட்டுல இருக்கிறது பிடிக்கலன்னா சொல்லு. எனக்கு புருஷன் சரியில்லை, உன்னை நம்பிதான் இங்க இருக்கேன். உனக்காக நான் எத்தனை பேசக்கூடாதா சொல்லு.
ஆமா மாமா, நீங்க சொல்லிருங்க. நானும் எங்க அம்மாவும் இங்க இருக்கிறது பாரமா இருந்துச்சுன்னா இப்பவே சொல்லுங்க, நாங்க இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுறோம். நீங்க குடும்பமா சந்தோஷமா இருங்க.
ஏமா ஜோதி இப்படிலாம் பேசிட்டு இருக்க? இதுவும் உங்க வீடு மாதிரி தானம்மா. நான் தங்கச்சியாவா நினைச்சிட்டு இருக்கேன் லட்சுமிய, எனக்கு பிறந்த பொண்ணு மாதிரி தானமா பாத்துட்டு இருக்கேன். ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் இதுக்கு கொண்டு வரீங்க.
அப்ப சொல்லுனே, நீ போய் பத்திரிக்கை வைப்பியா? சம்மந்தி பத்திரிக்கை சொல்லு சொல்லு. ஏன் லட்சுமி இப்படி பண்ணிட்டு இருக்க நீ? உனக்கு தேவையான கேள்வி உங்க அண்ணன் கேளு. திரும்ப திரும்ப எதுக்கு பத்திரிக்கை விஷயத்தை பேசிட்டு இருக்க? இப்ப தேவையில்லாம இந்த பிரச்சனை உருவாயிட்டு இருக்க. அது இப்ப நடக்க வேண்டியதே இல்ல. இன்னும் பத்திரிக்கை அடிக்கணும், நாள் பார்க்கணும், நிறைய இருக்கு. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை அதை மட்டும் பேசு. மதனி, நீங்க ரொம்ப மாறிட்டீங்க. ஆமா பாத்தீங்களானே, அவளுக்காக சப்போர்ட் பண்ணி என்ன மதனி என்ன பேச்சு பேசுதுன்னு. இது மாதிரிலாம் பேசுனதே கிடையாது மதனி. நாங்க இனிமே இந்த வீட்டுல இருக்க போறதில்ல. என் பிள்ளைக்கும் நல்ல வாழ்க்கை அமையல, என்ன பண்றது? ஆனா உங்களை நம்பி இருக்கோம்.
என்ன பாட்டி இதெல்லாம்? நீ பண்ணாதான் தப்பு. அன்னைக்கு நான் உன்னை என்ன சொன்னேன்? ஏன் பாட்டி இப்படி பண்ண நீ?
அப்பா என்னப்பா சொல்றீங்க? நான் என்ன பண்ணேன்?
உன் கல்யாண விஷயத்த பேச வந்தப்ப வயல்ல என்ன சொன்னேன் உன்கிட்ட? முதல்ல ஜோதிக்கு நல்ல தரகரை பார்த்து நல்ல வரனா பார்த்து அமைக்க சொன்னேன்ல. இப்போ உன் கல்யாணத்தை விட ஜோதி கல்யாணம் தான் எனக்கு முக்கியம். ஜோதிக்கு நல்ல இடத்த வரந்த அமைச்சு கொடுக்கணும், அதுதானே முக்கியம் நான் சொன்னேன்.
என்னது, எனக்கு கல்யாணமா?
ஏங்க சரியா சொன்னீங்கங்க பாண்டி. அப்பா அன்னைக்கு தான் சொல்லியிருக்கார்ல, அப்படியே இன்னும் நீ வரன் பார்க்காம இருக்க. நாளைக்கு முதல்ல தரகரை கூட்டிட்டு வா. வரனை பார்த்து முதல்ல ஜோதிக்கு நல்லபடியா முடிச்சிடுவோம். அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் நம்ம விஷயத்த. இவர் என்ன எப்படி உளறாரு? அண்ணே, இப்ப ஜோதி கல்யாணத்துக்கு எனக்கு முக்கியம் இல்லைண்ணே, அது நீ பார்த்து பொறுமையா பண்ணு. இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை சரியா? என்ன இந்த வீட்டுல இருந்து ஒதுக்கி பார்க்க, அதுக்கு ஒரு தீர்வு சொல்லு. ஓ மானத்தையும் வாங்க பாக்குறாங்களே ஊர்க்காரங்க முன்னாடி, நீ அம்மா நின்று பத்திரிக்கை வைப்பியா? அதுக்கு பதிலா சொல்லுனே.
இதுங்களுக்கு வேற வேலையே இல்ல, எப்படிலாம் ஏத்தி விடுதுங்க பாரு. ச்சே, திருந்தவே மாட்டாங்க போல இவங்க.
பாண்டி, என்ன இருந்தாலும் லட்சுமி உன் அத்தை, மரியாதை குறைவு இல்லாம பேசணும் சரியா? அப்படிலாம் பேசக்கூடாது. லட்சுமி, நீ என்ன ஜோதி கல்யாணத்தை தள்ளி போடலாங்கிற? முதல்ல என் மருமக கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்தி காட்டுவேன் நான். அதுக்கான ஏற்பாடை பாருங்க, அதுக்கப்புறம் மத்த கல்யாணம் எல்லாம். அப்புறம் இன்னொரு விஷயம், என்னால அடுத்த அம்மந்தி பத்திரிக்கை ஏறி வைக்க முடியாது. எனக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்கு. என் பையனுக்காக இந்த கல்யாணத்தை ஒத்துக்க சம்மதிச்சேன். ஆனா பத்திரிக்கைலாம் வைக்க முடியாது. இந்த உங்க அம்மா நிக்கிறாள், அவ தான் எல்லாத்தையும் சமமா பாப்பா. அவளை கூட்டிட்டு போய் என்ன வேணாலும் பத்திரிக்கை வச்சு அடிச்சுக்கோ சரியா? நான் இதுல தலையிட மாட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாத்தீங்களா? அப்ப இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, பொன்வண்டு தவளை என்ன தவளை என்று சொன்னாள்? கேள்வியை நல்லா புரிஞ்சுக்கோங்க. பொன்வண்டு மருமகள் கொண்டு வந்த தவளை என்ன தவளை என்று பெயர் சொன்னாள்? எபிசோட நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அதுக்கான விடை தெரியும். விடையை பார்த்துட்டு சீக்கிரம் பதில் அனுப்புங்க. நீங்க அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கலாம். தயவு செஞ்சு உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுங்க. பாய், நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Love you all.